நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதிட்டவர்கள் நாம் தமிழர் பிள்ளைகள்தான். திமுக நமக்கு எதிரிதான், அதற்காக தப்பு செய்தவர்களை விட்டுவிட்டு எதிரி என்பதற்காக திட்டவா முடியும்? இதைத்தான் Saatai thuraimurugan, Idumbavanam Karthik, Makizhan இன்னும் பலரின் கேள்வியாக இருக்கிறது. ஒரு காலத்தில் இன்று தவெக சொல்வது போன்ற அரசியலைத்தான் திமுகவும் செய்தார்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் தொழில்நுட்ப வசதியோ கைபேசிகளோ இல்லாத காலம். மாற்றுக் கட்சிக்காரர் கூட்டத்துக்குள் நுழைந்து விட்டார்கள், கத்தியால் கீறினார்கள், விஷவாயு தாக்குதல் செய்தார்கள் என்றெல்லாம் அவ்வளவு ஈஸியாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு ஒவ்வொருவருடைய கையிலும் கைபேசி இருக்கிறது. எப்படியாவது ஒரு சிறு ஆதாரமாவது வெளிவந்துவிடும். நாங்கள் ஏன் தவெக பொறுப்பேற்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அந்த கூட்டத்தில் ஒழுங்கின்மை இருந்தது. கூட்டத்தை நடத்தியவர்கள் எந்த முன்னேற்பாடுகளும் செய்யாமல் இருந்தார்கள். அந்த இறப்புகளை இந்த கட்சியால் தவிர்த்திருக்க முடியுமா கேட்டால் தவிர்த்திருக்க முடியும். அதைத்தான் பொறுப்பேற்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அதற்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும், ஒரு ஆழமான வருத்தத்தை தெரிவித்திருக்க வேண்டும். எதுவுமே இல்லாமல் தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்ளும் கட்சிகளை விமர்சிக்கத்தான் செய்வார்கள். இவர்களுக்கு முட்டு கொடுப்பவர்கள் சிலரை நினைத்தால் வேதனையாக இருக்கிறது. முட்டு கொடுப்பது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனா பிழை சரிகளை சீர்தூக்கி பார்த்து முட்டு கொடுக்க வேண்டும். புஸ்ஸி ஆனந்த் தரப்பில் பேசியவர்களோ தங்களுக்கு முட்டு கொடுத்தவர்களுக்கு தங்கள் செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். கரூரில் நடந்தது விபத்து, இது திட்டமிட்ட செயல் இல்லை என்ற பதில்தான் அது.